அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய நதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது மிக குறுகிய ஒரு வாழ்க்கை. எப்பொழுது மரணிப்போம் அப்படிங்கிறது தெரியாத ஒரு வாழ்க்கை. எங்கு மரணிப்போம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. வமா தத்ரி நஃப்சுன் பி ஐயி அர்தின் தமூத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், எந்த ஒரு ஆத்மாவும் அது எங்கு மரணிக்கும் என்ற தகவலை அது அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்றான். நமக்கு தெரியாது நாம் எங்கு மரணிப்போம் அப்படின்னு. சுப்ஹானல்லாஹ். வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்க வந்தவங்க அவங்க மீண்டும் தாய்நாட்டுக்கு போவாங்களா, தன்னுடைய பெற்றோர்களை சந்திப்பார்களா, தன்னுடைய பிள்ளைகளை சந்திப்பார்களா, எதுவும் தெரியாது. காலையில் வேலைக்கு வெளியில் போனவங்க ஈவினிங் வந்து வீட்டுக்கு வருவாங்களா தெரியாது. வாகனத்தில் பிரயாணிக்கக்கூடியவங்க சரியான முறையில் போய் அந்த டெஸ்டினேஷனை, அவங்க போகக்கூடிய இடத்த வந்து அடைந்து கொள்வாங்களா தெரியாது. இப்படி எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை. இடையில சில தினங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு ஆக்சிடெண்ட், ஒரு விபத்தை பற்றி நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற உம்ராக்கு வந்த யாத்திரிகள், தெலுங்கானா என்கின்ற அந்த இடத்திலிருந்து, இந்தியாவிலிருந்து வந்தவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இபாதத்துக்காக, அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக போகிறாங்க. பத்ர் என்கின்ற அந்த ஒரு இடத்தை தாண்டி அங்கே நடந்த வரலாற்று சம்பவமான பத்ர் போர் நடந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அங்கிருந்து மறுபடியும் மதீனாவுக்கு போகிறாங்க. அப்படி சென்ற வழியில் ஒரு மிக பெரும் விபத்துக்குள்ளாகி அங்கு சென்ற அந்த பேருந்தில் இருந்த அனைவரும் மரணிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட 42 பேர் மரணிச்சிடுறாங்க, ஒரு சகோதரரை தவிர. அன்பானவர்களை, மிக பெரும் படிப்பினைகளை உள்ளடக்கியது இந்த நிகழ்வு. முதல்ல ஒரு முஸ்லிமுடைய மரண செய்தி அப்படிங்கிறது நமக்கு மிக பெரும் வருத்தத்தை கொண்டு வரணும். அதிலும் இது மாதிரியான மரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை வணங்க சென்றவர்கள் அவங்களுடைய உள்ளம் முழுவதுமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நாம் இபாதத் செய்ய வேண்டும், வணங்கணும், அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கணும் அப்படின்னு வெகு தூரம் பிரயாணித்தவர்கள். பல எதிர்பார்ப்புகளை நாம் இந்த இபாதத் செய்துட்டு உம்ரா முடிச்சுட்டு நாம் நல்லபடியாக வீடு திரும்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க, பல நினைவுகளை, மெமரிஸ். பொதுவாக இங்கே உம்ரா முடிச்சுட்டு ஊருக்கு போகிறவங்க பல நினைவுகளை வச்சுருப்பாங்க. நாங்கள் ஹரமுக்கு போனோம், இவ்வளோ கூட்டத்தை பார்த்தோம், கஅபாவை முதல் முதலாக பார்த்தோம், அங்கே தொழுகும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு எங்களுக்கு இருந்துச்சு, முதல் முதலாக நான் கஅபாவை பார்த்து அழுதேன், நான் மதீனாவுக்கு போனேன், அப்படியா ஒரு அமைதியான ஒரு இடத்த நான் உலகத்தில் பார்த்ததே இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பள்ளிவாசலில் தொழக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றேன், ஜன்னத்துல் பக்கீக்கு போனேன். இப்படியான பல நினைவுகளை தன்னுடைய குடும்பத்தோடு பகிர்ந்து கொள்வார்கள் மிக சந்தோஷமாக. அதற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தோடு அவர்கள் திரும்புவார்கள். இப்படியாக தான் இந்த உம்ராவுக்கு வந்த இந்த தெலுங்கானாவிலிருந்து வந்த இந்த சகோதரர்களும் சகோதரிகளும் குழந்தைகளும் சுப்ஹானல்லாஹ் எல்லோருமே மரணிச்சிட்டாங்க. இப்படியான கனவுகளோடு இருந்தவர்கள் சுப்ஹானல்லாஹ், அவங்களுக்கு தெரியாது தான் மரணிக்க போகிறோம் அப்படின்ட்டு. உறங்கி கொண்டிருந்தாங்க இரவு அப்படிங்கிறதுனால. இதெல்லாம் தெரியாது, எங்கே மரணம், எப்படி மரணம், எந்த நிலையில் மரணம், யாராலும் அதை சொல்ல முடியாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பஷாரத் இருக்குது. இப்படியாக நெருப்பினால் இப்படி ஒரு ஆக்சிடென்ட்ல மரணிச்சிட்டாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷஹாதத்தை தருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பஷாரத், நற்செய்தி இருக்கின்றது. அதிலும் இந்த நிலை அப்படிங்கிறது பெரிய விஷயம். உம்ராவுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கெஸ்ட்டாக வந்தவங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கெஸ்ட் அவங்க, துயூஃபுல்லாஹ், அல்லாஹுடைய கெஸ்ட், அல்லாஹ்வுக்காக வந்தாங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உனக்காக நான் இங்கே ஆஜராயிருக்கேன். லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், யா ரப் உன்னை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை யா அல்லாஹ், உனக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு தல்பியா சொல்லிட்டு வந்தவங்க இந்த மக்கள். சுப்ஹானல்லாஹ், இப்படியானவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு இங்குதான் மரணம் வைத்திருக்க வேண்டும் என்று நாடி இருக்கிறான். அவங்களுக்கு மரணம் நிகழ்ந்துடுச்சு. மரணத்தை பொறுத்த வரைக்கும் சுப்ஹானல்லாஹ் நம்மளால் எஸ்கேப் ஆக முடியாது. குல் இன்னல் மௌத அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். மரணத்துங்கன்னு நம்ம ஓட முடியாது. மரணம் நம்மளை துரத்தலாம் இல்லை, மரணம் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். இன்னஹு முலாகீக்கும், அது முன்னாடி வந்து நிற்கும்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். ஒரு நிமிடம், ஒரு செகண்டு கூட அதிலிருந்து நாம் பின்வாங்க முடியாது, முன்னாடி வர முடியாது. மரணம் ஒன்று வந்துவிட்டது என்றால் மலக்குல் மௌத் நம்மளுடைய ரூஹை எடுத்துருவாங்க. அன்பானவர்களே, அந்த மரணத்தை தான் தோளில் சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பெரிய படிப்பினை இருக்குது தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ பெரிய படிப்பினைகளை இந்த மரணத்தின் வழியாக தருகின்றான்னு தெரியுமா? வெறும் செய்தியாக கடந்து சென்று விட்டோம் என்றால் உண்மையிலேயே அந்த படிப்பினையை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது.
நம்மளுடைய வாழ்க்கையில இதை அமல் செய்யணும். என்னுடைய வாழ்க்கை இன்றோடு முடிந்து விட்டதென்றால் என்னுடைய அமலை நான் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் நான் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உறங்க போவது முன்னாடி, நாளைக்கு எந்திரிப்பனான்னு எனக்கு தெரியாது, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ் என்கின்ற ஒரு உருக்கமான துஆ இருக்க வேண்டும். நம்மளுடைய உள்ளத்தில் எப்பொழுதுமே இந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்கணும். எப்பொழுது மரணிப்போம் என்பது நமக்கு தெரியாது என்கின்ற இந்த எண்ணம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களிலேயே புத்தி கூர்மை உடையவர்கள் மரணத்தை அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல சகோதரர்களே. எப்படியும் நாம் மரணிக்கப் போகின்றோம். அந்த மரணம் சிறந்ததாக இருக்க வேண்டும். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், உங்களுக்கு மரணம் வந்துவிட வேண்டாம் முஸ்லிமான நிலையே இன்றி. முஸ்லிமாகவே நீங்கள் மரணியுங்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையிலே நீங்கள் மரணியுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். இந்த 42 பேரும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நிலையில் இன்ஷா அல்லாஹ் மரணிச்சிருக்கிறாங்க. ஒரு இபாதத்தை செய்து கொண்டிருக்கும் போது மரணிச்சிருக்கிறாங்க. நமக்கும் அப்படியான ஒரு மரணம் தேவை. தொழுது கொண்டிருக்கும் பொழுது, ஓதி கொண்டிருக்கும் பொழுது, உம்ராவில் இருக்கும் பொழுது, ஹஜ்ஜில் இருக்கும் பொழுது, அல்லாஹுடைய பாதையில் இருக்கும் பொழுது நமக்கு மரணம் வர வேண்டும். நம்மளுடைய இறுதி வார்த்தை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை தவிர வணங்க தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகின்றேன். மேலும் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இறை தூதர் என்பதை நான் சாட்சி கூறுகின்றேன் என்கின்ற இந்த கலிமாவோடு நாம் மரணிக்க வேண்டும். மன் மாத்த வஹுவ யஅலமு அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் வணங்க தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் வணங்க தகுதியற்றவர்கள் என்ற நிலையில் மரணிக்கிறார்களோ தஹலல் ஜன்னah, அவங்க சொர்க்கத்துக்குள் நுழைந்து விடுவார்கள். அன்பானவர்களே, சிந்திச்சு பார்ப்போம் இதெல்லாம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். எப்பொழுது மரணம் என்பது நமக்கு தெரியாது. இந்த மாதிரியான சம்பவங்களை நமக்கு இதுதான் படிப்பினை. மேலும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி மரணம் நடக்கும் பொழுது நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கதிரை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலையை நமக்கு வந்துடக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய விதி. ஏன் இவங்களுக்கு இப்படியான மரணம், ஏன் நெருப்பினால் மரணம், ஏன் இப்படி மரணம், அவங்க வந்து நல்ல காரியத்துக்கு தானே சென்றார்கள் என்று சிலர் கேட்கக்கூடும். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை, ஒரு சோதனையை தந்தான் என்றால் அதில் பெரிய ஹைர் இருக்கின்றது, நன்மை இருக்கின்றது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் சோதிப்போம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால இது ஒரு சோதனை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதிச்சிருக்கிறான். அவங்களுடைய குடும்பத்துக்கான சோதனை, அவங்களுக்கான சோதனை. இன்ஷா அல்லாஹ் இதில் மிகப்பெரும் வெற்றியை அவர்கள் மறுமையில் காணுவார்கள்.
அதனால் இன்ஷா அல்லாஹ் தஆலா இப்படியான ஒரு சம்பவங்களை பார்த்தா அவங்களுக்காக நம்ம துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய விதியில் கேள்வி கேட்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இது அல்லாஹுடைய நாட்டம் என்பதாக நாம் நம்முடைய உள்ளத்தில் சொல்லணும். இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான படிப்பினையான எனக்கும் மரணம் வரும் என்கின்ற படிப்பினை எடுத்துக்கொண்டு நடப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதில் மரணித்த எல்லா மக்களுடைய பாவங்களையும் மன்னித்து சுஹதாக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுப்புவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.